இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ஒரு தரமான Survival Thriller படம் தான். இந்த படம் வந்து இப்போ உங்களுக்கு ஆப்பிள் டிவி ப்ளஸ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க, The Lost Bus. இப்போ இந்த படம் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான அனுபவத்தை நமக்கு கொடுத்துச்சு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கின்ஸ் மட்டும் சொல்கிறேன். வடக்கு கலிஃபோர்னியாவில் வந்துட்டு நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு தீ விபத்து நடக்குது. அது வந்து பல ஏக்கருக்கு அந்த தீ விபத்து பரவிடுது. இந்த தீ விபத்துல ஒரு பதினஞ்சாயிரம் வீடுகள் வேற அழிஞ்சும் போயிருது. ஒரு எண்பத்தொம்போது எண்பத்தஞ்சு பேர்கிட்ட உயிர் இழந்துடுறாங்க. இதை வந்து இன்ஸ்பயர் பண்ணி லெசி ஜான்சன் அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த கதையை வந்து புக்கா எழுதி வெளியிடுறாப்புல. இதை வந்து பால் கிரின்னஸ்ன்றவர் இன்ஸ்பயர் ஆகி இப்போ படமா எடுத்து வெளியிட்டிருக்காப்புல. இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு ஸ்கூல் பஸ் டிரைவரா இருக்காப்புல. ஆனா அவர் ஃபேமிலியில வந்து அவங்க அம்மாவை தவிர வேற யாருக்குமே அவரை பிடிக்கவே மாட்டுது. அப்படி இருக்கும் தருணத்துல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ஒரு மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். அப்படி போகும்போது இந்த தீ வந்து ஒரு கம்பெனில இருந்து பரவி வந்துக்கு இருக்குல்ல, வந்துக்கு இருக்க தீயில இருந்து தப்பிக்கிறதுக்காக உடனே ஸ்கூல் பஸ்ஸை வந்து வேகமா கொண்டு வர சொல்றாங்க. இவரும் போறாப்புல. அங்க போனா அந்த ஸ்கூல்ல இருந்து ஏற்கனவே அறிவிச்சிருப்பாங்க, இந்த பிள்ளையெல்லாம் வந்து கூப்பிட்டு சேஃபான இடத்துக்கு போங்க பேரண்ட்ஸுங்க. இந்த வர முடியாத பேரண்ட்ஸோட பிள்ளைங்க ஒரு இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க இருக்கும். இந்த பிள்ளைங்களையும் ஏற்றிக்கிட்டு இந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாவலா ஒரு டீச்சரையும் பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு இப்போ ஆள் மால் கிளம்புறாப்புல. இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படத்துல. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த படம். அடல்ட் கண்டென்ட்டு இதெல்லாம் எதுவுமே கிடையாது இந்த படத்துல. படத்துல ஒவ்வொரு சீன் எடுத்த விதமும் தரமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு சீன்லாம் இந்த பிள்ளைகளுக்கு ஜூஸை எடுத்துட்டு அந்த ஆசிரியர் ஒரு இடத்துல போய் எடுத்துட்டு வருவாங்க. லேடி எடுத்துட்டு வரும்போது ஒரு பிளாஸ்ட் ஆகும். அப்போ நடக்கிற அந்த சீன் விஷுவல் எல்லாமே வேற லெவல் ட்ரீட்டா இருந்துச்சுன்னு நான் சொல்லணும். மெயினா இந்த தீ பரவுறதுக்கு முத முத மலையில இருந்து பரவி வரும் பாத்தீங்களா. இவங்க ஊர் எப்படி இருக்கு, இங்கிட்டு பாதி மலை, இங்கிட்டு பாதி மலை, நடுவுல கொஞ்சம் ஊர், இப்படிதான் இவங்க ஊரே இருக்கும்ல. இந்த தீ பரவுன விதத்தை காமிச்சதா இருக்கட்டும். நம்ம ஆளு ஒரு யூட்டர்ன் போடும்போது ஒரு ஓரமா ஒரு ஆங்கிள் ஒரு லேடியை காமிப்பாங்க. அந்த லேடியை டக்குன்னு மேலே பார்க்கும்போது அந்த புகை மூட்டத்தை காமிச்ச விதமா இருக்கட்டும், இதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சுன்னு சொல்லணும். படத்துல விஎஃப்எக்ஸ், எஸ்எஃப்எக்ஸ் எல்லாமே டாப் நாச்சில் இருக்கும். மெயினா சவுண்ட் இன்ஜினியரோட ஒர்க்கு பயங்கரமா இருக்குங்க. இதில் ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபாக இருக்கட்டும், எல்லாமே தரமா இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த படத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குடும்பத்தோட ட்ரை பண்ணுங்க. ஒரு வேற லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம் கொடுக்கும். இந்த படத்துக்கு அவார்டு கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோமே. ஏன்னா அந்த லெவலில் தான் எடுத்து செஞ்சாங்க. நம்மள வேற எங்கேயுமே நகலே விட மாட்டாங்க. எப்படா இவங்க தப்பிக்க போறாங்க அப்படின்ற ஒரு டென்ஷனை நமக்குள்ள அப்படியே கடத்திருப்பாங்க. இந்த படம் இப்போ உங்களுக்கு தமிழ் சப்டைட்டில் தான் இருக்கு. தமிழ் டப்பிங் கிடையவே கிடையாது. அது ஒன்று தான் வருந்தத்தக்கது. அப்புறம் நான் சப்டைட்டில் இருக்குல்ல, மிரட்டி விடுங்க ஃபேமிலியோட உட்காந்து. இதே மாதிரி இன்னொரு விமர்சனம் சந்திக்கிறேன். இதே மாதிரி தரமான விமர்சனங்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பார்ப்போம்.